ஒரே ஒரு வீடியோ கொட்டி கொட்டி போட்டேன். அதுல விட பாத்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஆர்டர் நீங்க போட்டு வச்சிட்டீங்க. அதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னா வந்து ஸ்டாக் அவுட் ஆகி நான் வந்து திருப்பி ஆர்டர் போட்டு என் கைக்கு வர 12 நாள் ஆயிருக்கு. ஸோ இதனால வந்து நிறைய ஆர்டர் வந்து பெண்டிங் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து மன்னிச்சுக்கோங்க. இன்னைக்கு டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 கிலோ, இன்னொரு 50 கிலோ வந்துட்டே இருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக நான் சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹிமாலயன் பூண்டு, அதாவது வந்து ஹிமாலயால வந்து விளையக்கூடிய, இமயமலை அடிவாரத்துல விளையக்கூடிய ஒரு வகையான பூண்டு. இந்த பூண்டு பாத்தீங்க அப்படின்னா வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய கொழுப்பு, லிவர்ல சேரக்கூடிய கொழுப்பை வந்து கரைக்கக்கூடியது. ஸோ வந்து இப்ப ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்கு வந்து நிறைய ஃபேட்டி லிவர் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேக்குறீங்க, என்ன சாப்பிடலாம் அப்படின்னு. அதுக்கு வந்து இந்த பூண்டும் நம்ம வந்து மிராக்கல் டீயை வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். இந்த பூண்டை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு தடவை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இதோட பயன்கள் சொல்லிடுறேன். இந்த பூண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நைட்டு தூங்க போகும்போது ஒரு 5ல இருந்து 7 பூண்டு மட்டும் தான் எடுத்துக்கணும். மினிமமா ஒரு 4 பூண்டு எடுத்துக்கலாம். தோல் வந்து கடினமா இருக்கும். அந்த தோலை வந்து நீங்க ஏதாவது வச்சு உடைச்சிங்க அப்படின்னா உடஞ்சிரும். உள்ள பாத்தீங்கன்னா அழகான முத்துக்கள் வரும். இந்த முத்து வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த பூண்டு வந்து ஒரு 4ல இருந்து மினிமம் 4, மேக்ஸிமம் 7 பூண்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நைட்ல வந்து தண்ணிலேயோ ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. அதுல வேக வச்சு அப்படியே நீங்க வந்து நைட்டு தூங்க போகும்போது வந்து அந்த பூண்டோட அந்த தண்ணியோட சேர்த்து குடிக்கணும். குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து நிறைய பேர் வந்து குழம்புல யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க. குழம்புல யூஸ் பண்ணலாம், தாராளமா நல்லா இருக்கும். ஆனா எஃபெக்ட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். இல்ல நெய்யில வறுத்து அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. பூண்டு லேகியம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதோட பயன்கள் வந்து நான் சொல்லிடுறேன். இந்த பயன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபேட்டி லிவர், கல்லீரல் கொழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத கொழுப்புகளை வந்து கரைக்கக்கூடியது. ஸோ அதனால வந்து ஹார்ட் பிளாக்கிங் வந்து வரவிடாம இது பண்ணும். அது மட்டும் இல்லாம வெயிட் லாஸ் ஜேர்னில இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல நியூட்ரிஷன்ஸான இது சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன், கண்டிப்பா அவங்களுக்கு இந்த பூண்டு வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இது மட்டும் இல்லாம செரிமான பிரச்சனை இருக்கு, ஏப்பம் வந்துகிட்டே இருக்கு, புளிச்ச ஏப்பம் வந்துட்டே இருக்கு, குடல் பிரச்சனை இருக்கு, குடல்ல கழிவுகள்லாம் இருக்கு, என் குழந்தை வந்து சரியாவே சாப்பிட மாட்டான் அப்படின்னா இந்த மாதிரி பூண்டை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த பூண்டும் மிராக்கல் டீயும் சேர்ந்து வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எதுக்கு? லிவர், ஃபேட்டி லிவருக்கு. ஸோ வேணுன்றாங்க இப்பயே போய் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. 2 பேட்ச் ஆஃப் கார்லிக் மட்டும் தான் என்கிட்ட இருக்கு. இதுக்கப்புறம் வந்து வர்றது ரொம்ப நாள் ஆயிரும். ஏன்னா சீசன் வந்து அங்க எப்படி இருக்கு என்னன்னு தெரியல. இப்ப குளிர் சீசன்ல இது கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வேணுன்றாங்க இப்பயே போய் நம்ம கீழே இருக்கிற வெப்சைட்ல இல்ல வாட்ஸ்அப்ல நீங்க வந்து ஆர்டர் புக் பண்ணிக்க முடியும். இப்ப வந்திருக்கு. ஸ்டாக் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து வித்தின் 2 டேஸ்ல உங்களுக்கு வந்து டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. ஆஃபர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எஸ்ன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆஃபர் போடலாமா வேணாமா அப்படின்றத நான் சொல்றேன். Thank you so much.